கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று.
எல்லாரும் எல்லாரும் போகாதீங்க, எல்லாரும் போறாங்க, எல்லாரும் போறாங்க.
முன்னாடி உட்காந்துருங்க. வந்துருங்க.
பட்டு ஸ்ரீ அக்கா சாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே மைக் செட் சவுண்ட் ஃபுல்லா எல்லாம் சவுண்டா செய்கிறீங்க. கையெழுத்துங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி சரவணன் அவர்களது மாமா அரளிப்பட்டி மைந்தி.
Hello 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 hello.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
மண்ணில் வைந்தார் மருதிப்பட்டி மண்ணுக்கு பெருமை சேர்த்தினார்.
வட மஞ்சு விரட்டு வரலாற்றில் தனக்கென்று தனிமத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு அக்காசால விநாயகர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி சரவணன் அவர்களது மாமா அரளிப்பட்டி மைந்தி சேது அவர்களின் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சமந்தி போராளி அண்ணன்
அண்ணே வந்துருக்கீங்களே, அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி இருக்காள் அண்ணே.
கே கே செல்வகுமார் அவர்களின் அன்பு தம்பி மருதிப்பட்டி ஆர் சிவாம்பரம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, மருதிப்பட்டி பெரியவர்கள் சாமியாரி பேரன் பரம்பரன்பு மாணிக்க மம்பரம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கோவை முட்டைகளை ஆறுமுகம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் வாண்டையார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சேரும் சிறுகுடி நாடு ஆண்டி பாலகர் விரும்பினுடைய நம்பிக்கை நாயகன் அன்பு சகோதரர் வட மஞ்சு விரட்டியுடைய நாயகன் தேவா சார்பாக இருநூத்தி ஒன்று, வெளி விரட்டியுடைய சாம்பவான் தனக்கென்று தனிமுத்திரை விதித்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத வெளி விரட்டியுடைய சாம்பவான் தென்மாப்பட்டு செச்சுகிறோம் சிங்கமனாரி சண்டியர் வல்லாரப்பட்டி புலி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மகேந்திரன் மூலகுடி சார்பாக ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே
அரளிப்பட்டி மைந்து சேது சார்பாக இருநூத்தி ஒன்று.
அரளிப்பட்டி சரவணன் அவர்களுடைய மாமா மைந்தி சேர்வை அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மஞ்சு விரட்டின் கதாநாயகர் மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணை தலைவர் திரு கவியரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தென்மாப்பட்டி ஸ்ரீ அக்காசாலை விநாயகர் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹிட்லர் அவரது காலை சூரக்குடி செலுத்தையினார்களோ மருத்துவ பரிசோதனை வந்திருந்தன.
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுக்குங்கள் உங்களது கர ஓசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் வாண்டையார் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
வீரர்களின்
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றதா? காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
மருதி பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
வட மஞ்சு விரட்டின் ஜாம்பவான் பட்டம் பெற்றா.
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை. இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக பெருமான் பெருமாள் கவியர கவியரசன் மருதிப்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று, கட்டிக்குளம் நாடு மருது கார்த்திக் நினைவாக ஐநூத்தி ஒன்று. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வென்றும் வட கயிறினை ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றென்ற முனையை புண்ணிய பூமியா மருதிப்பட்டி மண்ணிலே பதித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க
சுற்றரிக்கும் செங்கதிரும்
மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எவனே எட்டி பார்த்து ரசிக்க மாட்டோம். அதுதான் வட மஞ்சு விரட்ட.
வட மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
மருதிப்பட்டி மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது,
சிலி சிலிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற காலையா
சிலி சிலிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, நாளை வரலாறு
ஒரு காலையா இன்றைய வீரர் அந்த வரலாறு போவது ஒரு காலையா?
ஒன்பது நண்பர்களா.
கட்டை வாள் ஏந்தி அரங்க புகழ அருமையா எழுபது வீரர்களின் சீவிய வெம்பும் சீரும் பாலமும் துடிக்கும் திமிழும் சீரும் கண்ணும் கொண்ட தாயும் காளையை நிராயுதம் அடக்குவது வெல்வது வீரமா என ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராஜ நடை நடந்து ராணுவத்தையே வென்றெடுத்து துப்பாக்கி போல் கொம்பினால் தூக்கி எறிந்து தன் எஜமானின் பெயரையும் புகழையும் நிலைநாட்டி ஆடுகின்ற காளையா, இல்லை நீ குத்தினாலும் ரத்தம் சிந்தினாலும் ஆடுகளத்தில் எந்த நிலை வந்தாலும் வெற்றியோடு வீடு திரும்புவோம் என்று ஆடுகின்ற வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
எல்லாம் வேலை செய்வீங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை செதிராடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எல்லாம் வேலை செய்வீங்க, வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
அன்னை நிழலிருந்து அஞ்சு முதல் எட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறைதோடு வரைந்த வட்டத்தின் நடுவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மாமன்னர் மருது மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எல்லா பேர சீவிகள் கையெழுத்துகள் வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையா இன்றைய வீரர் போவது ஒரு காலையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காலையா தென்னாப்பட்டு அக்காசால விநாயகர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையர்களா, காளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏன் அங்க கேளுங்க.
நல்ல பேர
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமிச்சோடு தெரிவித்துக் கொள்கின்றார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது விழா குழுவினுடைய விதிமுறைகளுக்கும் அரசு விதிமுறைகளுக்கும் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீரா வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போர் வரலாற்றில் பெயர் சொல்ல
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாம் எடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த உன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மருதி பட்டிதா எங்க
மருதிருவர் எல்லாடுவாறு திருத்தேரு
கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது தங்கமா?
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிலையான கூட்டி மண்ணள்ளி கைவேந்து அரவணைக்கும் நேரத்தில் நாளையால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகழ்த்திட காளையா
காலை எருகளா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நல்ல பேர
உற்சாகப்படுத்துங்கள்.
அருள்மிகு ஸ்ரீ மருதுரை ஐயனார் சன்னதியில் வணக்கம். சந்தனம் இழந்தண்ட வடக்கயிற்றின் ஒரு முறையை புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொன்று முறையை இந்த காலையில் கழுத்தில் திணித்து
ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் பெறார் நிலையில் இருக்க சுட்டரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா உள்ளுக்கள் மனமடைக்கின்றது.
இந்த மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
முடிக்கின்ற காலையா
சிலு சிலிக்கின்ற வீரர்களா
சிரஞ்சீவன மயிலாடுகோட்டை நாடு சிரஞ்சீவன விழாமடைக்கு வருகை தருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்.
யாருக்கு பொறுத்திருந்தோம்? உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சொல்வது பெண்களின் குலவை சத்தமா யார் என்று பொறுத்திருந்து வேலை செய்வீங்க.
ஆண்களின் விசில் சத்தமா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையா காலையா இன்றைய வீரர் போவது ஒரு காலையா?
காலையர்களா? ஒன்பது வீரர்களா, ஒன்பது தங்கமா?
ஒற்றை சிங்கமோ மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் யானைக்கு பெருமை. ஆனா இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. விழா குழுவினுடைய விதிமுறைகளை பின்பற்றுங்க. தவறு என்பது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். எல்லாம் பேர செய்வீங்க எழுதுங்க வீரர்களே.
உற்சாகப்படுத்துங்கள்.
கவனமா விளையாடுங்க. இந்த களம் என்ன அடுத்த களம் மாடு எப்ப வேணா பிடிச்சுக்கலாம். வெயில் தான் முக்கியம்.
அண்ணா மைக் சவுண்ட் ஏத்துங்க.
எல்லா பேரும் செய்வீங்க எழுதுங்க வீரர்களே.
உற்சாகப்படுத்துங்கள்
வேர்க்காக படுத்துங்க, வேர்க்காக படுத்துங்க.
வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களை, ஊக்கமருந்து.
உங்களது கரகோசை வெற்றை காலையோ சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
ஒன்பது சிங்கமா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என்ன பொறுத்திருந்து வாசல் பேர சொல்லுவீர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வேர்க்காக படுத்துங்கள், வேர்க்காக படுத்துங்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசோதனை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அண்ணே ரோஸ் கலர் கேபிள் சவுண்ட் ஏத்துங்க. ரோஸ் கலர் கேபிள் எல்லாம் பேர சொல்லுவீங்க. எழுதுங்க வீரர்களே.
உற்சாகப்படுத்துங்கள்.
வேர்க்காக படுத்துங்க, வேர்க்காக படுத்துங்க.
வானத்து வானவில்லை வட்டமாக பிணைத்து, வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து, காலையில் கழுத்தில் திணித்து, உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா,
அண்ணே சூரக்குடி செகுண்டையனார்களோ
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும்?
வாடகை சொல்றாங்கண்ணே. சூரக்குடி செகுண்டையனார்களோ வட சிலிண்டர் ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஹிட்லர் விரைவு வாடகை சிலிண்டர்.
கூலிப்பட்டி ட்ரிபிள் கே
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி மண்ணின் மைந்தர்
சரவணன் அவர்களது கொம்பன் காளை
சரவண நகரது கொம்பன் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு
தென் மாவட்ட
அக்காசால விநாயகர் வீரர்கள் துடுப்புடன் இடம் வந்து கொண்டிருக்கிறார். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐம்பது நிமிடம்.
லாஸ்ட் அண்ணே வாங்கண்ணே, கூலிப்பட்டி ட்ரிபிள் கே
மாட்டு மேல தள்ளக்கூடாதுன்னு அக்காசால விநாயகர்களே, ரூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லா பேரும் சொல்றீங்க, வீரர்களே வீரர்களே வேர்க்காக படுத்துங்க, வேர்க்காக படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் நாளை சதுராலே.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னார் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியா மருதிப்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய ஐயனார் தோரணமாயில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே கண்கள் முறைக்க, கால்கள் நாலு ஒட்டி இழைக்க,
சிவா கால் வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
பெரியோர் இந்த பெயர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க.
புகழறிந்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற நாளை
கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். எல்லாம் வேற சீக்கிரங்கள் செய்யும். ஓசாக வருதுங்கள், ஓசாக வருதுங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்ப காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை தென்மா பட்டு அக்கா சாலை விநாயகர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு கண்ணன் அன்பு கோவை சார்பாக ஐநூத்தி ஒன்று. கட்டிக்குளம் நாடு மாடுபிடி வீரர் சுண்டு அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. மருதிப்பட்டி சின்னகருப்பு சாமியாடி மகன் செல்லம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். சிறப்பு பரிசு தொகையினை பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிரஞ்சீவி மயில்ராயன் கோட்டை நாடு Chiranjeevi.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
Last for three minutes, கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று.
எல்லாரும் எல்லாரும் போகாதீங்க, எல்லாரும் போகாதீங்க, எல்லாரும் போகாதீங்க,
முன்னாடி உட்காந்துருங்க. வந்துடுறாங்கடா, ஒண்ணுமே கால வேற சிரிங்க. எழுது வீரர்களை வேர்சாக படுத்துங்க. வேர்சா காயம் பட்டா ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் இறங்கிக்கலாம்னு சப்ஸ்டியூட் வீரர் உட்காந்துரும்.
எல்லாரும் விடுங்க விடுங்க,
அண்ணே அவரை விடுகிறேன்,
அவர் விடுங்க, அவர் விடுங்க,
அண்ணா பிளேயரை விடுகிறேன். எல்லாம் வீரர்கள் விடுவீங்க, விளையாட்டுங்க வீரர்களே.
அவர் விடுங்க,
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அண்ணே சப்ஸ்டியூட் கையெழுத்து இருங்க.
அவர் விடுங்க.
காயம்பட்ட வீரர் உள்ள வர முடியாது சொல்லியாச்சு. எல்லாம் பேர சீக்கிரங்கள் கையெழுத்துங்க வீரர்களே. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை அண்ணே மெடிக்கல் செக்கர் கூட்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் ஃபர்ஸ்ட் எய்ட் போயிருங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போங்க. யார் கூட்ட போடுறீங்க?
எல்லாம் பேர சீக்கிரங்க கையெழுத்துங்க வீரர்களே. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மருதிப்பட்டி சரவணன் அவரது சொந்த காலைக்கு பிறகு மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். Last for two minutes.
Last last for two minutes, கடைசி இரண்டு நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். அண்ணே, அண்ணே, என்ன பேரு? அண்ணே, உள்ள போகிறார். வாங்க, அண்ணே.
ஆள் ஆள் இறங்காச்சு.
அண்ணே, மாடு வச்சு
நம்பர் நம்பர் ஒண்ணு ஆள் இறங்காச்சு, நீங்க வெளியே போயிருங்க.
நம்பர் ரெண்டு வெளியே வந்துருங்க. எல்லாம் வேற சீக்கிரங்கள் கிடையாது வீரர்களே. உற்சாகப்படுத்துங்கள். செம்மாப்பட்டு அக்காசார விநாயகர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடுமா?
இல்லை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
மண்ணின் மைந்தர் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்.
மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி வருகின்றார்.
கடைசி ஒரே கடைசி ஒரே நிமிடம்.
காளையா காளையா
கால எருகலா சிவகங்கை மாவட்டம் என்றாலே எந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணா யார வேற அண்ணா உள்ளூர் விழாக்கள் விடுமுறை நம்மளே இப்படி பண்ணக்கூடாதுங்க. சிறப்பாக விளையாடிய தென்மாப்பட்ட அக்காசால விநாயகர் வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.